குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அறிவுசாலவைக்கு அடியேனின் அன்பு வணக்கம். எல்லாரும் இன்னைக்கு குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு நிறைய பேசிட்டாங்க. நிறைய ஜோதிட வல்லுநர்களுடைய கருத்துக்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. கொஞ்சம் வித்தியாசமா குரு அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது என்னன்னா ரெண்டு விஷயம்தான். குரு அப்படின்னா முழு சுபர் இல்லையா? அடுத்து உடனே ஞாபகம் வருது குரு அப்படின்னா தனக்காரகன் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது காசை பத்தி பேசாம இருந்தா எப்படி? அதனால வாழ்க்கையில காசு வருவதற்கு, பணம் வருவதற்கு என்னவெல்லாம் பண்ண வேண்டும், என்ன மாதிரியான வழிபாடுகள் இல்லை என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணோம்னா தடைப்பட்டு கொண்டிருந்த பணம் அத்துணையும் நம்மளை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் அப்படின்றத பத்தி சின்னதா, டைம் ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால ஒரு 4 விஷயம் மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தோமே ஆனால் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானமே 2ஆம் இடம், 5ஆம் இடம், இதெல்லாம் பணபரஸ்தானம் உங்களுக்கு தெரியும். ஆனா 2ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம் தான் உங்களுடைய வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம். அப்ப 2ஆம் இடத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு இயக்குறோமோ அந்த அளவுக்கு பணம் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கும். அப்ப 2ஆம் இடத்தை எப்படி இயக்குவது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ரொம்ப சிம்பிளா, தடைப்பட்டுட்டே இருக்கு, பணம் வரவே மாட்டுது, பணம் வந்துகிட்டே இருக்கணும், வந்த பணம் செலவாகாம இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்க. முதல்ல ஜாதகத்தை எடுத்து முதல்ல உங்களோட 2ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்க. அவருக்கு யாரு நட்சத்திர சாரம் கொடுத்தார் என்று பாருங்க. இப்ப 2ஆம் வீட்டு அதிபதி 2ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் 5ல இருப்பாரு, 6ல இருப்பாரு, 7ல இருப்பாரு, எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பாரு. அவருக்கு யார் நட்சத்திரம் கொடுத்தாரு, எந்த நட்சத்திரத்துல அவர் சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்திற்கான தேவதைகளை பிடித்து நாம் வழிபாடு செய்ய ஆரம்பித்தோமே ஆனால் 2ஆம் வீட்டு அதிபதி ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வசமாகி விடுவார். பணம் தங்குதடையின்றி நம்மளுக்கு கையில் வந்து கொண்டே இருக்கும். இப்போ உதாரணமா 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வச்சுக்கோங்க. ஒரு மேஷ லக்னக்காரர் 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனா இருக்கு. ஆனா சுக்கிரன் 2ல இல்ல, அவர் போய் மேஷத்திலே உட்காந்துருக்காரு, 1ல உட்காந்துருக்காரு. இப்ப எப்படி நான் இயக்குறதுன்னா அந்த சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. ஒருவேளை சுக்கிரன் அஸ்வினி அப்படின்ற நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தார் என்றால் விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய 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 பணம் என்பது உங்களுக்கு தங்குதடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை சுக்கிரன் சுக்கிரன் சாரமே வாங்கிட்டாரு அப்படின்னா அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக அமையும். ஒருவேளை சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தார் என்றால் கண்டிப்பாக சிவபெருமான் வழிபாடு உங்களுடைய சிந்தை மணக்க பணத்தை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி எங்க போய் அமர்ந்திருக்காரு, அவருக்கு நட்சத்திரம் கொடுத்த சாரநாதன் யாருன்னு பார்த்து அவருக்கான முறையா வழிபாடு செய்ய செய்ய பணம் என்பது தங்குதடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். ஓகே, இப்போ இந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் இறையருளை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடும். 5ஆம் இடத்துக்கு நிறைய இருக்கு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா 5ஆம் இடம் தான். மற்ற 12 வீடுகளில் நடுநாயகமாக நிற்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தா 5ஆம் இடம் தான். இந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் குலதெய்வத்துடைய அருளை நமக்கு அப்படியே வாங்கி கொடுப்பது, பூர்வ புண்ணியத்தை நம்மளுக்கு பெருக்க செய்வது. அங்க போய் ராகு உட்கார்ந்தார், கேது உட்கார்ந்து, பூர்வ ஜென்மம் தடைப்பட்டது, அந்த மாதிரி நிறைய எதுவாக இருந்தாலுமே பணம் அப்படின்ற இடத்தில் நாம் அதை வசீகரித்துக் கொள்வதற்கு 5ஆம் இடத்துடைய துணை கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதை தாண்டியும் 5ஆம் வீட்டு அதிபதியினுடைய அந்த தெய்வத்தின் வழிபாடு மிக மிக முக்கியமா இருக்கு. இப்ப நீங்க எந்த ராசியா இருந்துக்கோங்க, எந்த லக்னமா வேணா இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி எங்க வேணா உட்காந்துக்கிட்டோம். ஆனா 5ஆம் வீட்டு அதிபதினு ஒருத்தர் இருப்பாரு. உங்களுக்கு முருகனை பிடிக்கட்டும், உங்களுக்கு வந்து பெருமாளை பிடிக்கட்டும், உங்களுக்கு லட்சுமியை பிடிக்கட்டும், அம்பிகை வழிபாடு செய்யக்கூடிய ஆட்களாக இருந்து கொள்ளுங்கள். ஆனாலும் உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதிக்கான தெய்வத்தை நீங்கள் பிடித்து அதோடு சேர்ந்து வழிபாடு செய்ய ஆரம்பித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக யாரு கைவிட்டாலும் விடாட்டியும் 5ஆம் வீட்டு அதிபதி வந்து அப்பா பாவம் ரொம்ப கேட்கறான் அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துருவாரு. இப்போ உதாரணமா நீங்க ஒரு மேஷராசிக்காரரா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட 5ஆம் வீட்டு அதிபதி யார் வருவா? கண்டிப்பாக சிம்ம ராசி சூரியனா வருவார். அப்ப சூரியன் அப்படின்னு சொல்லும் போதே மலை மேல் இருக்கக்கூடிய சிவன். அப்ப திருவண்ணாமலை வழிபாடு செய்ய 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 நீங்க முருகனை நமஸ்காரம் பண்ணுங்க, லட்சுமியை பிடிச்சுக்கோங்க, எல்லாம் பண்ணுங்க. கூடவே பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வரக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பணம் என்பது தங்குதடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். நீங்க ஒரு ரிஷப லக்னக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி கன்னி அப்படின்னு வரும். கன்னி அப்படின்னாலே தலைநகரம்னு அர்த்தம். அப்ப தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, அது நின்ற கோலமாக இருந்தாலும் சரி, அது அமர்ந்த கோலமாக இருந்தாலும் சரி, அது படுத்த கோலமாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி படுத்த கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்ய செய்ய, ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு பணம் என்பது தங்குதடை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். இப்படி உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்து அந்த வீட்டு அதிபதியுடைய ஒரு கடவுளின் வழிபாடை நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள பணம் என்பது உங்கள் கையில் சரளமாக புழங்கிக் கொண்டே இருக்கும். ஓகே, இது வந்து நம்ம நார்மலா நட்சத்திரப்படியாகவும் நம்மளுடைய ராசிப்படியாகவும் இயக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதெல்லாம் எனக்கு முடியாது மேடம், நான் போய் பார்த்துட்டு இருக்க முடியாது, எனக்கு வாழ்க்கையில எனக்கு டே டு டே காசு வந்துட்டே இருக்கணும், நான் என்ன பண்ணணும்? காசு தங்கவே மாட்டேங்குது, கடன் அடையவே மாட்டேங்குது, இப்ப வர்ற மாதிரி இருக்கு, அடுத்துக்குள்ளேயும் செலவாயிடுது. 1ஆம் தேதி வாங்கினா 7ஆம் தேதியே காசெல்லாம் காலியா போயிடுது. அப்ப பணம் என்னை விட்டு நீங்காம இருந்துகிட்டே இருக்கணும். நீக்கமர மகாலட்சுமி என்னுடைய வசப்பட வேண்டும், வசியப்பட வேண்டும். வசியம்னா கெட்ட வார்த்தையா? இல்ல இல்ல, வசித்திருக்க வேண்டும். மகாலட்சுமி உங்களுக்குள்ள வசிக்க வைக்கிறது அப்படின்றதே ஒரு ஆகச்சிறந்த ஒரு பூர்வ புண்ணிய கொடுப்பனை அப்படின்னு தான் சொல்லும். அப்ப மகாலட்சுமியை வசியம் செய்வதற்கு என்ன பண்ணலாம் வாழ்வியல் பரிகாரமா அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு யார் உதவுகிறாரோ இல்லையோ, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டுமே அத்துணை செல்வமும் இல்லை, அத்துணை பேறுகளும் உங்களுக்கு வசப்படும். அதிர்ஷ்டம் அப்படின்றது என்ன?
உடனே புதையல் கிடைக்கிறதா, இல்ல கோடி கோடியா பணம் கிடைக்கிறதா? அது இஷ்டத்திற்கு வருவது. நீங்கள் எது இஷ்டப்பட்டீர்களோ அது உங்களுக்கு இஷ்டமாக உங்களிடம் வந்து சேருவதுதான் அதிர்ஷ்டம். சில பேருக்கு பணம் கிடைக்கிறது அதிர்ஷ்டமா இருக்கும், சில பேருக்கு நல்ல பொண்ணு கிடைக்கிறது அதிர்ஷ்டமா இருக்கும், சில பேருக்கு வந்து நல்ல மருத்துவர் கிடைப்பது அதிர்ஷ்டமா இருக்கும், சில பேருக்கு நல்ல குருமார்கள் கிடைப்பது அதிர்ஷ்டமா இருக்கும். அப்போ ஒவ்வொருவருக்கும் அவருடைய மன அளவை பொறுத்து அந்த அதிர்ஷ்டம் என்பது தீர்மானம் செய்யப்படுது இல்லையா? அப்ப இந்த அதிர்ஷ்டத்தோடு சேர்ந்த பணவரவை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரே ஆள் யாரு அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம். ஐந்தாம் வீட்டு தெய்வம் தான் உங்களுடைய குலதெய்வம். அப்ப குலதெய்வத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வசியம் செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு குலதெய்வம் உங்களுக்கான பணத்தை யாரு கொடுக்க மாட்டேன்னு மறுத்தாலும் என் பிள்ளைக்கு நான் கொடுப்பேன்னு கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்ப இந்த குலதெய்வத்தை வசீகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான முறையை கையாள வேண்டும் அப்படின்னா நிறைய முறை இருக்கு. கடவுளோடு பேசுவதற்கு நான் சொல்ல மாதிரி மனம் தெளிவானால் மந்திரம் தேவை இல்லையா? நீங்களாச்சு உங்க தெய்வமாச்சு. எங்க சரணாகதி அடைய ஆரம்பித்து விட்டீர்களோ அங்க வேற எதுவுமே தேவைப்பட போறதில்லை. இருந்தாலும் சின்னதா இப்ப நாம் பேசிக்கொள்வதற்கான மொழி என்பது ஒன்று இருக்கிற மாதிரி கடவுளிடம் பேசிக்கொள்வதற்கான மொழி என்பது அன்பும் சரணாகதியும் மட்டும்தான் இல்லையா? அப்ப அன்பால் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை ஈர்த்துக் கொள்கிறீர்களோ, குலதெய்வத்திற்கு பிடித்தமான பொருளை எவ்வளவுக்கு எவ்வளவு வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பணம் என்பது தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். முதல்ல பணம் வர்றதுக்கு சயின்ஸா ஒரு விஷயம் சொல்லணும்னா சிந்தனை தெளிவா இருக்கணும். நான் ஒரு விஷயம் நினைக்கிறேன், அதை நினைக்கிறதுக்கான சோர்ஸ் எனக்கு கிடைக்கணும். அதை நான் நினைச்சு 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 காலையில அதை அப்படியே உருவேத்தும் போது அது பிரபஞ்சத்துக்கு காதுகளில் கேட்கும். பிரபஞ்சம் எனக்கான விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப என்னுடைய சிந்தனை அங்கு தெளிவாக இருக்க வேண்டுமானால் என் சிந்தனைக்குள் இருந்து என் மரபை இணைக்கக்கூடிய என்னுடைய குலதெய்வம் எனக்கு அருள் புரிய வேண்டும் இல்லையா? அப்ப இந்த குலதெய்வத்தை கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணுங்க. முதல்ல போயிட்டு ஒரு மண் விளக்கு வாங்கி கொள்ளுங்கள். அந்த மண் விளக்குல இழுப்பை எண்ணெய் ஊற்றுங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி சனிக்கிழமெல்லாம் மண் விளக்குல இழுப்பை எண்ணெய் ஊற்றி நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்தீர்களே ஆனால் இந்த வந்துட்டேன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா குலதெய்வம் உங்கள் வாசல் கதவை தட்டி கொண்டு இருக்கும். முதல்ல நீங்க குலதெய்வத்தை உள்ள கூப்பணும்னு நினைச்சிட்டீங்க. இது வரைக்கும் குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்க, உங்களோட வசப்படுது வசப்படலை அதெல்லாம் வேணாம். இப்ப மறுபடியும் அழிப்போம், முதல்ல இருந்து புரோட்டா சாப்பிடுவோம் சரியா? இப்ப என் குலதெய்வம் எனக்கு வரணும். என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வீட்டு நிலப்படியில சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேல, ஏன்னா ஞாயிறு என்பது குலத்தை குறிக்கக்கூடியது, அதனால சனிக்கிழமை 6 மணிக்கு மேல என்ன பண்றீங்கன்னா உங்க வீட்டு நிலப்படியில எப்பயும் நம்ம பண்ற மாதிரி மஞ்சள் பூசி குங்குமம்லாம் வச்சு வாசல்லையே ஒரு மண் விளக்கு வைத்து அந்த மண் விளக்கு பக்கத்துல ஒரு மண் கலையம் வாங்கி கொள்ளுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய சாமி அறையில் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்துங்கள். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க வெள்ளியை பயன்படுத்துங்க, செம்பை பயன்படுத்துங்க, இல்ல மண்ணை பயன்படுத்துங்க. தயவு செய்து எவர் சில்வரை மட்டும் பயன்படுத்தாதீர்கள். எவர் சில்வரை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடன் அதிகரிக்குமே தவிர அங்கு காசு வருவதற்கான முகாந்திரங்களே தெரிய போவதில்லை. அப்ப என்ன பண்ணலாம், நம்ம வெள்ளி வாங்க முடிஞ்சா தாராளமா வெள்ளி வாங்கிக்கலாம். வெள்ளி வாங்க முடியலையா பித்தளை வாங்கிக்கலாம். பித்தளையும் வாங்க முடியலையா ஒண்ணுமே வேணாம், இருக்கவே இருக்கு மண். எல்லாவற்றுக்கும் பிடித்ததே மண் தானே. அப்ப ஒரு மண் கலையை வாங்கி கொள்ளுங்கள். அந்த மண் கலையத்துள் முழுக்க முழுக்க பன்னீரை ஊற்றிக்கொள்ளுங்க. ஃபுல்லாக பன்னீரால் அந்த மண் கலையத்தை அதை சொம்பில் வந்து நிரப்பிட்டு அதுக்குள்ளே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதை போட்டுட்டு அதை கையை வச்சு மூடிட்டு மனசார ஆத்மார்த்தமா அகண்ட மண்டல ஆகாரம் யாபேனம் ஏன சசீஸ்வரம் சசி உள்விதம் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா அப்படின்னு போட்டு உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி பராக் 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 அப்படின்னு கூப்பிடுங்க. ராஜாவெல்லாம் கூப்பிடுவோம்ல, கூப்பிட்டாதானே வரும். நீங்க சும்மா கூப்பிடாம இப்படி இப்படி சொல்லிட்டு அடிச்சா குலதெய்வம் வந்துருவாரா? நம்மளே மொபைல் பார்த்துட்டு இருந்தா 10 தடவை கூப்பிட்டாதான் காதே கேட்குது. குலதெய்வத்துக்கு எவ்வளவு வேலை இருக்கு, எத்தனை குலத்தை காப்பாற்றணும். சும்மா போய் இப்படி இப்படி சொல்லிட்டு அடிச்சா வந்துருவாரா? அப்ப வா வான்னு நம்ம கூப்பிடணும். நம்ம கூப்பிட்டு முடிச்சுட்டு குலதெய்வம் வந்ததாக அதை கற்பனை செய்து கொண்டு அது பக்கத்துல ஒரு மண் விளக்கு, என்ன விளக்கு, இழுப்ப எண்ணெய் ஊற்றிய மண் விளக்கு, அதுல தீபம் ஏற்றி மனசார உங்க குலதெய்வத்தை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த விளக்கை கொண்டு வந்து உங்க வீட்டுல வைங்க. எண்ணி 21 நாள் நீங்க தினம் இந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது பயங்கரமான மிராக்கள் நடக்கும். அதை வந்து சில விஷயத்த சொல்ல முடியும், சில விஷயத்த உணரதான் முடியும். நீங்கள் உணர்ந்து பார்த்தீர்களே ஆனால் அதற்கான உண்மை மகத்துவம் உங்களுக்கு புரியும். அப்ப குலதெய்வத்தை நீங்கள் வசீகரிக்க வசீகரிக்க அம்பாள் என்ன பண்ணுவா, ஆட்டோமேட்டிக்கா குலதெய்வத்தையே அந்த புள்ள பிடிச்சிருச்சு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவா. அதுக்கப்புறம் இன்னொரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. உப்பு, கல் உப்பு, ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் கல்லுப்பை நிரப்பிக் கொள்ளுங்கள். எல்லாரும் மண்ணில் நிரப்ப சொல்றாங்க, இருந்தாலும் கண்ணாடி அப்படின்னாலே சுக்கிரன் தான். காசு வேணா நம்மளுக்கு சுக்கிரன் வேணும். ஏன்னா குரு என்பவர் பெருநிதிக்கு இறைவன். பெருசா கோடி கோடியா கொடுக்கறதுக்கு குரு வேணும். நம்மளுக்கு daily daily day to day புகழறதுக்கு யார் வேணும்? சந்திரனும் சுக்கிரனும் தான் தேவை. அப்ப கண்ணாடி பாத்திரத்துல உப்பு போட்டு அதன் மேல ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு வைத்து ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம் அப்படின்னு மகாலட்சுமியை நமஸ்காரம் பண்ணி ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும், ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும், ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும். நம்புங்க, சித்திக்கும் கண்டிப்பா. நிறைய பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி முறையில மகாலட்சுமி நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய மகாலட்சுமி உங்களோடு தங்கு தடை இல்லாமல் இருந்து கொண்டே இருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்பாள் உங்ககிட்ட வரும்போது நீங்க அவளோட பேசுறதுக்கு ரெடியா இருக்கணும். அதை விட்டு சீரியலை பார்க்கறது, ஃபோன் ஆஃப் பண்றது, குக்கர் ஆஃப் பண்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மகாலட்சுமி டென்ஷன் ஆயிடுவா. அதனால எப்பயுமே அந்த நாளின் ஓரையான மதியம் 1 to 2 நேரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். கடன் அடைய வேண்டும் என்றால் அந்த 1:15 1:30க்குள் இருக்கக்கூடிய குளிகை நேரத்தில் பிடித்துக்கொண்டு அதில் ஒரு பணத்தை எடுத்து வையுங்கள். கண்டிப்பாக உங்க கடன் கண் முன்னே தவிடுபடியாகும். நன்றி, வணக்கம்.